இங்கே இந்த ராகினி போய் பாட்டிகிட்ட நல்லாவே ஏற்றி விட்றாங்க. பாட்டி இந்த மாதிரி உங்கள் பேரனை அந்த காவேரி அசிங்கப்படுத்திட்டா, தாத்தா வந்து இவளுக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவ துணிஞ்சு எல்லாமே பண்ணுறா, இந்த மாதிரி பெர்மிஷன் இல்லாமல் ஒருத்தவங்களோட ஃபோட்டோவை எடுத்து இப்படி செவரு செவராக ஒட்டியிருக்கா பாட்டின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்க பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, நான் அவளை போட்டு கொடுக்குறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் செஞ்ச சப் தப்பாக தான் நான் சுட்டி காட்டுறேன், இந்த மாதிரி அவள் கேட்காம என்னெல்லாம் பண்ணி வைக்க போகிறாளோ தெரியலை. உங்கள் பேரனுமே செம்ம காண்டில் நல்லாவே திட்டுனாரு காவேரியை. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு டிபியில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தாருன்னு சொல்லிட்டு நிறையா ஃபோட்டோஸ் வளைச்சி வளைச்சி எடுத்தா. நாங்கள் கூட நினச்சோம் இந்த மாதிரி நல்லெண்ணத்தில் தான் பண்ணுறான்னு, பார்த்தா அவங்க அம்மா ஆரம்பிச்சிருக்காங்கல்ல பாட்டி ஒரு அப்பள கம்பெனி, அதுக்கு விளம்பரத்துக்காக தான் எடுத்து வச்சுருக்கா. விஜய் வந்து அப்பளம் சாப்பிட்ற மாதிரி ஃபோட்டோவை எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் செவத்துலலாம் ஒட்டி வச்சுருக்கா. அவரோட இமேஜ் என்ன ஆகுறது? ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் அவர் வந்து அவரோட கம்பெனியோட எம் எம்டி, அவருக்கு இப்படி ஒரு களங்கத்தை இவ ஏற்படுத்திட்டா. இப்போ உங்கள் பேரன் செம்மையாக வாங்கு வாங்குன்னு காவேரியை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு பாட்டி, நீங்களும் போய் நல்லா அவளை திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சொல்லி கொடுக்க உடனே எங்கள் பாட்டியும் கிரு நான் என்னென்னு போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்குள்ளாக இந்த ராகினி வந்து உட்காந்துட்டு தாத்தா பக்கத்தில், தாத்தா அந்த மாதிரிலாம் பண்ணலாமா, ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே தாத்தா சொல்கிறாரு, ஏம்மா நீ இவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க, அது காவேரியும் விஜயுமே ஃபேஸ் பண்ணிக்கிடுவாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இதில் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் நான் பார்த்தேன், நீங்கள் எப்போவுமே இந்த விஜய் காவேரிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, விஜய் இவ்வளோ பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காரு அதையெல்லாம் பார்க்க மாட்டீங்க, அப்போவுமே வந்து நீங்கள் இவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல உடனே இந்த காவேரி சொல்கிறாங்க, தாத்தா அழகாக இருக்கிறவங்கள தான் ஃபோட்டோலாம் எடுக்க முடியும், இவளையெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இந்த ராகினி சொல்கிறாங்க, இதே நிலமை தான் நம்ம எல்லாருக்கும், நம்மளையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி போஸ்ட் அடித்து ஒட்ட போகிறான் நாளைக்கு, அப்போ தான் உங்களுக்கு அறிவு வருங்கிற மாதிரி தாத்தாட்ட சொல்ல, தாத்தா இவ கண்ணாடியில் மூஞ்சியவே பார்த்தது இல்லையா, இவ ரூமில் கண்ணாடி இல்லைன்னு நினைக்கிறேன் தாத்தா, நான் அழகாக இருக்கிறவங்கள மட்டும்தான் ஃபோட்டோ எடுப்பேன், நான் என் புருஷனை எப்படி வேணாலும் ஃபோட்டோ அடித்து நான் செவரு செவராக ஒட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மாடியில் நின்று இதை கேட்டுக்கிட்டு இருக்க விஜய் அந்த பேப்பர் போஸ்டரு அப்படியே வந்து சுருட்டி காவேரி மேலே எறிகிறாரு. நீ இன்னும் வந்து என்னைய போஸ்டர் அடித்து ஒட்டுறதுல தான் குறியாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வீச இங்கே காவேரி ஷாக்காகி பார்க்குறாங்க. இங்கே ராகினி கடந்து சிரிக்கிறாங்க. ஆ நல்லா தெரியுது உங்களோட நீங்கள் எப்படி வாழ்கிறீங்கிற லட்சணம் இதில் இருந்தே தெரியுதுன்னு சொல்லிட்டு இந்த ராகினி ஒரு பக்கம் ஓட்ட இங்கே காவேரி உட்காந்துக்கிட்டு ஐயோ தாத்தா இப்போ தான் என்னைய போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு அனுப்புனாரு, இப்போ வேற நான் அவரை போஸ்டர் அடித்து ஒட்ட தான் செய்வேங்கிறத காதால் கேட்டுட்டு இப்படி வேற பேப்பரை வீசுகிறாரு என் மேலே, இதுக்கு மேலே நான் ரூம்குள்ளே போனேன் அவ்வளோதான் நான் செத்தேன் தாத்தா, இவ்வளோ நேரம் அவர் கொடுத்த டோஸ்லையே என்னால் எந்திரிக்க முடியுமான்னு தெரியலை, அந்த ராகினி வேற இப்படி கிளப்பி விட்டுட்டு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்காங்க சேடாக. அப்போ கா தாத்தா சொல்கிறாங்க, நீ இதுக்கெலாம் வருத்தப்படாதம்மா, என் பேரனோட கோவம் ஒரு கொஞ்சம் நேரம்தான், உன்னிட்ட பேசாமல் அவன் இருக்கவே மாட்டான், அவன் நீ இல்லாமல் கொஞ்ச நாள் போனியே கொடைக்கானலுக்கு அப்போயே எவ்வளோ துடி துடிச்சு போனான்னு அந்த வார்த்தை எனக்கு தான் தெரியும், நீ ஒன்றும் இதை பெருசாக எடுத்துக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உடனே இங்கே காவேரியும் அப்படி சொல்கிறீங்க, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்து காவேரி என்ன வேலை பார்த்து வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற அந்த சுருட்டி கிடக்கிற பேப்பரை எடுத்து விரித்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி விஜயோட ஃபோட்டோ ஒட்டி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறத அப்போ தான் பார்க்குறாங்க. ஏன் என்னடி பண்ணி வச்சுருக்க என் பேரனை, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தாத்தா சொல்கிறாங்க, ஏம்மா என்னம்மான்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் தப்பாகவே தெரியலையா, இந்த மாதிரி விஜயோட ஃபோட்டோவை இந்த மாதிரி இவ பண்ணி வச்சுருக்கா, நீங்களும் அவ கூட சரிசமமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கண்டிக்கவே மாட்டீங்களா இவளை அப்படின்னு கேட்க உடனே காவேரியும் இல்லை பாட்டி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி ஏன் உனக்கு யார் இவ்வளோ தைரியம் கொடுத்தா, என் பேரனை இப்படிலாம் போஸ்ட் அடித்து ஒட்டுவியா, உங்கள் அம்மா அப்பளம் விற்கிறதுக்காக நாங்களா கிடச்சோம், அவன் எவ்வளோ பெரிய ஆள், இந்த மாதிரி அவனை இன்சல்ட் பண்ணுவியா நீ, ஏன் உனக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, வேறு யாரையாவது வச்சு இந்த விளம்பரத்தை எடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த விஜய் அங்கே வர்றாரு. காவேரியை போட்டு இந்த மாதிரி பாட்டி திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, பாட்டி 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 ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஏன் டென்ஷன் ஆகுறீங்களா, இது என்னதுடா, ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்கா இவ, ஆ இது இப்படிலாம் எப்படி பண்ணலாம், உன்கிட்ட கேட்டு தான் பண்ணாளா அப்படின்னு கேட்க உடனே விஜய் பேசாமல் நிற்கிறாரு. அப்போ உன்கிட்ட கேட்காம இதெல்லாம் பண்ணிட்டாளா அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜயும் இல்லை பாட்டி என்கிட்ட கேட்டு தான் பண்ணா, நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க, இது ஒரு விஷயமே இல்லை, காவேரி வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டா, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததா இந்த ராகினி பொண்ணு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ அவள் தான் சொன்னதா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை கூப்பிட்ட உடனே ராகினி வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே ஆமாம் இந்த மாதிரி இவன் கோவப்படவே இல்லையாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி கேட்க உடனே ராகினி இல்லை பாட்டி இவர் ரொம்பவே சத்தம் போட்டுட்டு தான் இருந்தார், தாத்தா கூட இது தெரியுமே அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா ஜஸ்ட்டு கேட்டுக்கிட்டு தான் இருந்தான், இந்த மாதிரி காவேரி இப்படி வேலை பண்ணிட்டா, ஆனால் அதனால விஜய் ஒன்றும் டென்ஷன் ஆகணும்லாம் இல்லை, சும்மா ஜஸ்ட்டு ஏண்டி என்னட்ட சொல்லாமல் செஞ்சேன்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தான், காவேரி வந்து விஜய்க்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுக்காக இப்படி பண்ணிட்டான், வேறு ஒன்றும் இல்லை, ஏங்க அதுக்காக இவன் இருக்கிற ஃபீல்டே வேறு, அதுக்காக அந்த மாதிரி அப்பள விளம்பரத்துலனா போட்டால் அவனை அவனோட தொழிலை பாதிக்காதா அப்படின்னு கேட்க உடனே விஜய் இங்கிட்டு ஐயோ நம்ம வேற இவளை ரொம்பவே திட்டிட்டோம், இதில் பாட்டியும் திட்ட விட்டோம்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான்னு சொல்லிட்டு இல்லை பாட்டி அப்படிலாம் இல்லை, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நீங்கள் எந்த ஒரியும் பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், அவளை எதுவும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வந்து வேணுக்குன்னே காவேரியை காப்பாற்றி விட்றதுக்காக அப்படி பண்ணுற, என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டியை நீ விட்டு கொடுக்க மாட்ற பார்த்தியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டி சொல்ல, அது அப்படிதான் உன்னை யாரா திட்டிட்டா நான் சும்மா விட்டுருவேனா, அது மாதிரி தான் என் பேரனும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா வந்து அப்படியே பாட்டியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் சென்று தாத்தா வர்றாரு. இங்கே விஜயும் காவேரியும் முறைச்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. காவேரி அப்படியே விஜயை பார்த்து ஒரு மாதிரி இதாக பார்க்குறாங்க. ச்சே இப்படி நம்மளை காப்பாற்றி விட்றாரு, இவரை போய் இப்படி பண்ணிட்டு நம்ம கேட்டுட்டு நம்ம செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் உன் சாரியை கொண்டு போய் குப்பையில் போடு, நீ பாட்டி வந்து உன்னை திட்டிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கேருந்து தாத்தா வர்றாரு. பரவாயில்லப்பா விஜய், நம்மளை நம்ம பொண்டாட்டியை நம்ம எவ்வளோ வேணாலும் திட்டலாம், ஆனால் நம்மளை சுற்றி உள்ளவங்க யாரும் திட்டக்கூடாதுன்னு நினைக்கிற பார்த்தியா, அதில் தான் நீ நிற்கிற. என் பேரனை நான் சரியாக தாம்மா வளர்த்துருக்கேன். என்னமோ நீ சொன்னியே காவேரி, என்ன தாத்தா நீங்கள் எப்படி வளர்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்டியே, ஓ இப்படி வேற கேட்டாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படி மட்டுமா கேட்டால், உங்கள் பேரனை நீங்கள் பெத்தீங்களா இல்லைன்னா உங்கள் மக வந்து செஞ்சாங்களா தாத்தா வேறெல்லாம் கேட்டா அப்படின்னு சொல்ல, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருப்பா விஜய், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உரிமை எடுத்து இப்படி பண்ணுறது சகஜம்தான். அவள் உன்னைய நினச்சிட்டா, நீ எதுவும் சொல்ல மாட்ட, அதனால் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம புருஷனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சி அவள் இந்த மாதிரி பண்ணிட்டா. நீ வந்து இப்படிலாம் அவன் மேலே கோவப்படாத. நீ இப்போ உன்னோட இதை நீ சொல்லிட்டேல, இனிமேல் அவள் எது செய்கிறதா இருந்தாலும் உன்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வாள், சரியா? இப்படி தான் தப்பு தப்பாக பண்ணி பண்ணி தான் அதை புரிஞ்சு நம்ம வாழ்கிறதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆயிரும். அதுக்கு தட்டியும் சண்டை சண்டையாக போட்டுட்டு இப்படி புருஷன் பொண்டாட்டியில் இதெல்லாம் சகஜம்தான். நானும் பாட்டியும் எவ்வளோ சண்டை தெரியுமா போட்டிருக்கோம். ஆனால் இப்போ இப்போ தான் அவள் என்னை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே புரிஞ்சிருக்கா. இப்போ நாங்கள் சாக போகிற காலத்தில் தான் அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்திருக்கா. அந்த மாதிரி தான்ப்பா, எவ்வளோ சண்டை போட்டாலும் இப்படி தான் சின்ன சின்ன சண்டைங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக ரெண்டு பேரும் திட்டுறதோட நிறுத்திக்கிறணும், இந்த மாதிரி பெருசாக ஆகக்கூடாது அதை, சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவும் போயிடுறாரு. உடனே இங்கே காவேரி விஜய் பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், இவ இன்னும் ஏழு மாதம் தான் இருக்க போகிறா, அதுக்குள்ளாக நீங்கள் மானத்தையே வாங்கிட்டு போகத்தான் போகிற, இங்கே தாத்தா சொன்ன மாதிரி அப்படிலாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் ரியல் கப்புளுக்கு தான் சரியாக வரும், நம்மளுக்கு சரியாக வருமா? நீ இருக்க போகிறது ஏழு மாதம், இதில் ஏன்டி என் உசுரை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, காவேரி முகம் அப்படியே மாறிடுது. காவேரி கடுப்பாக அப்படியே ரூம்குள்ளே போயிடுறாங்க. என்ன இப்படி வெட்டிட்டு போகிறா, சொல்லப்போனால் நம்ம கோச்சிக்கிறணும், இவன் என்னமோ பெரிய இது மாதிரி போகிறான்னு சொல்லிட்டு இவனும் பின்னாடியே போய், ஏ என்ன நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், அதை நீ முழுசாக கூட கேட்காம நீ பாட்டுக்கு ரூம்குள்ளே வர்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் மாறிட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இன்னுமே மாறலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன மாறலை, என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க, என்னை நல்லா வச்சுக்கிருவேன், உன்னை இனிமேல் திட்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் இருக்கும்போது சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா நிமிஷத்துக்கு நிமிஷம் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற மாதிரி ரெண்டு கண்ணீர் வடிக்க இங்கே விஜய்க்கு இறக்க இறக்கமாயிடுறாரு. காவேரி பக்கத்தில் உட்காந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ செஞ்சது நான் தப்புன்னு சொல்லலை, இருந்தாலும் என்னிட்ட கேட்டுட்டு செ செஞ்சுருக்கலாம்ல, எனக்கு எவ்வளோ ஷாக்காக இருந்துச்சு, அதனால தான் அப்படி பேசிட்டேன், தயவு செஞ்சு அழுகாத, கண்ணை தொட, என்னால் பார்க்க முடியலை, நீ நீ ஏதாவது திட்டக்கூட செய்ய, அதுக்காக இப்படிலாம் அழுது என் உசுரை எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இதையும் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே இங்கே விஜயும் ஐயோ ஏ சரி சரி நீ வந்து ஆஃபீஸ்க்கு வாரியா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அப்பாடி இவர் கேட்டதோடு கிளம்பிடலாம், அப்போ தான் கொஞ்சம் இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இவங்களும் வேகமாக கிளம்பி போய் விஜயோட காரில் இறங்க ராகினி நின்று பார்க்குறாங்க. அவ்வளோதானா இவங்க சண்டை முடிஞ்சு போச்சா, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க, இவ்வளோ தானா, ச்சே இந்த விஜய் ஏன் தான் இப்படி இருக்காரோ, இன்னும் ரெண்டு நாளைக்கு இந்த காவேரியை வச்சு செய்வார்னு பார்த்தா இப்படி பொண்டாட்டி பின்னாடியே ஓடுறாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே விஜய் வந்து காவேரியோட காரில் போயிட்டு இருக்கும்போது பார்க்குறாங்க, சுவரு ஃபுல்லாக அந்த மாதிரி நோட்டீஸாக ஒரு செவர் விடாமல் ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கே விஜய் வந்து பார்க்குறாரு, காவேரியவே பார்க்குறாரு. காவேரியை பார்த்துட்டு எப்படி ஒட்டி வச்சிருக்கா பாரு, ஐயோ என் மானமே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிகிட்டே போகிறாரு. அங்கே போய் ஆஃபீஸில் நுழைஞ்சா இங்கே எல்லாரும் ஓடியாடுறாங்க. விஜய் சார் சூப்பர், எப்போ இந்த மாதிரி இறங்குனீங்க, செம்மையாக பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து ஐயோ இங்கே பார்த்தியா எல்லாரும் எப்படி கேட்குறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாசலில் நிற்கும் போதே இம்புட்டு பேரும் கேட்க, இவங்க உள்ளக்க போகும்போது சொல்கிறாங்க, விஜய் உள்ளக்க போனோன்னே யாராவது என்கிட்ட அந்த விளம்பரத்தை பற்றி கேட்டாங்க அப்புறம் அவ்வளோதான் உனக்கு இருக்குடி மவளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உள்ளக்க போனோன்னே விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்திட்டு வரதை பார்த்துட்டு உடனே இங்கே காவேரி ஆ இங்கே பாருங்க அக்கா நான் சொல்கிறேன் உங்களுக்கு எதுவும் கேட்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதிப்படுத்துகிறாங்க. இந்த விஜய் பேக்கை போட்டுட்டு விறுவிறுன்னு உள்ளக்க போயிடுறாரு. காவேரி வந்து எல்லார்ட்டையும் ஐயோ இதை பற்றி அவர்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க சொல்லிட்டு உள்ளே ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போனால் விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தவர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி உன்னோட விளம்பரம்லாம் நான் பார்த்தேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன பார்ட்னர் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இவர் நம்ம நம்மளோட பார்ட்னர்ஷிப் எல்லாத்தையுமே நான் கேன்சல் பண்ணிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இவருக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி இருக்குது. டக்குன்னு இவர் ஸ்பீக்கரில் போடுறாரு, பாரு நீ பண்ண வேலையில் என்னென்ன இப்போ நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஸ்பீக்கர் போட அவர் வேறு சொல்லிடுறாரு, இந்த மாதிரி நம்ம பார்ட்னர்ஷிப்பையே கிளா கேன்சல் பண்ணிடலாம், நீ இப்போ மாடலிங்கில் பிஸி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன், அதிலேயே வந்து உன்னோட ஃபோக்கஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே இவருக்கு ஐயோ அப்படிலாம் இல்லை, நான் வந்து நீ அப்படிலாம் நீ சொல்லிடாத, நம்ம பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணலான்னு விஜய் சொல்கிறாரு. உடனே இல்லைப்பா அதெல்லாம் சரி வராது, நீ இப்போ இதில் வந்து பிஸியாக ஆரம்பிச்சிட்ட, நான் கூட எனக்கு கூட ஒரு மாடல் தேவைப்படுது, நீ இதை பண்ணுறத விட ஏற்கனவே இருக்கிற தொழிலை பண்ணுறத விட இந்த மாதிரி மாடலிங் பண்ணினா உனக்கு நல்ல அமௌண்ட் இருக்குது விஜய், நீ அதிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணு, நீ இதில் சம்பாதிக்கிறத விட அதிகமாகவே அதில் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் அட்வைஸ் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. உடனே இங்கே விஜய்க்கு கடுப்பாகுது. ஐயோ இவனால் எவனுக்கு எவ்வளவு ஆர்டர்ஸ் வரும் தெரியுமா உனக்கு, எனக்கு எவ்வளவு இவன் ஏர்ன் பண்ணி கொடுப்பான்னு உனக்கு எதாவது தெரியுமா, இப்போ அவனே வந்து நம்ம பார்ட்னர்ஷிப்பை கேன்சல் பண்ணியிருக்கலாம் சொல்கிறான், இப்போ என்ன செய்ய சொல்கிற, நீ இந்த மாதிரி கிளைண்ட்ஸை உன்னால் கொடுக்க முடியுமா, நீ பார்த்து விட்ட வேலைக்கு இப்போ பார்த்தியா என்னோடய வேலைக்கு நீ ஆப்பு வச்சுட்ட, உன்னை இந்த ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து வச்சதுக்கு எனக்கு நல்ல பனிஷ்மெண்ட் நீ கொடுத்துட்ட காவேரி, சூப்பர், இனிமேல் நம்ம சாப்பாட்டுக்கு வந்து திண்டாட வேண்டியதுதான், இப்படி ஒவ்வொரு ஆர்டராக நம்ம கைவிட்டு போயிடும், எல்லோரும் பார்ட்னர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் தலையில் துண்டை போட்டு உட்காந்துட்றேன், அதுக்கப்புறம் நீயும் வந்து ஏதாவது பத்து பாத்திரம் கழுவ வெளியே போய் வேலை செய் என்ன, அப்போ தான் வந்து உனக்கும் கரெக்டாக இருக்கும், உனக்கு வந்து அந்த மாதிரி ஒர்க்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஐயோ இவர் வேறு நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். விஜய் சார் உங்களை பார்க்க நிறையா பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருக்கிறவர் வந்து சொல்கிறாரு. நிறையா பேர் வந்திருக்காங்களா, பார்த்தியா நீ பார்த்து விட்ட வேலைக்கு எல்லாரும் நேரடியாகவே வந்து இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடலான்னு சொல்ல தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன், சரி அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க நீயுமே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மரியாதையாக நீ உள்ளக்கே இரு அப்படின்னு சொல்லிடுறாரு இங்கே விஜய்.
உடனே காவேரியும் உள்ளே இருக்க எல்லோரும் நிறையா பேர் வர்றாங்க. ஆனால் விஜய்க்கு தெரியாதவங்களாக இருக்காங்க. யார் நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது உங்கள் ஃப்ரெண்டு தான் உங்களோட கான்டாக்ட் நம்பரு ஆஃபீஸ் அட்ரஸ்லாம் கொடுத்தாங்க, நீங்கள் இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் இது விஷயமா உங்களை பார்க்க வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எது விஷயமா பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்க்கு ஆள் தேவைப்படுது, இந்த மாதிரி உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோம், உங்களோட ஃபேஸு எல்லாமே நல்லா இருந்துச்சு, நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. நாங்கள் வந்து ஒரு க்ரோசரி ஷாப் வச்சுருக்கோம், அதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்க்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பொட்டிக் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி ஒவ்வொருத்தவங்களா நிறையா கடையிலேருந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கு மாடல் தேவைப்படுது, நீங்கள் கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு எப்போ நீங்கள் டேட் தருவீங்க, ப்ளீஸ் உங்களுக்கு நல்லபடியாக நாங்கள் பேமெண்ட்லாம் பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி முணுக்கப்பட்டுட்டு நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் தருவீங்க ஒன் ஹவருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. ஏய் காவேரி வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா, அதிக பிரசங்கி தரமாக அப்படி பேசாதேன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது அவங்க ஒன் ஹவருக்கே நாங்கள் ஃபைவ் லேக்ஸ் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நல்ல லெவலில் போச்சுன்னா, எங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையா வந்துச்சுன்னா நாங்கள் இவரையே வச்சே எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வாயை பிளந்து நிற்கிறாரு. என்ன ஒன் ஹவருக்கே ஃபைவ் லேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன காவேரி இவ்வளோ காசு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பேசாமல் இருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாமல் இருங்க நான் எல்லாட்டையும் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களா பா பேசுகிறாங்க. ஏங்க ஒன் டேக்கே உங்களுக்கு அவ்வளோ சம்பளம் வரும் போல், உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ வரும் சொல்லுங்கள் ஒன் டேக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் அமௌண்ட்டை சொல்கிறாரு. ஏங்க இதை விட அஞ்சு பங்கு நம்மளுக்கு இதில் நிறைய லாபம் இருக்குது, நீங்கள் உங்களோட பொசிஷனுக்கு ஒரு ஆளை கூட போட்டுட்டு நீங்கள் இதில் கலக்குனீங்கன்னு வைங்களேன், நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா, இதெல்லாம் தேவையா, என்னோட இதே வேறு காவேரி அப்படின்னு சொல்ல, ஏங்க அதெல்லாம் செட் ஆகுங்க அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு பிஏ மாதிரி பக்கத்துலேயே இருந்துக்கிறேன், உங்களோட எல்லா இடத்துக்குமே நான் வந்துடுறேன், உங்களுக்கு எல்லா வேலையுமே ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்றேங்க, எனக்கும் கொஞ்சம் சம்பளம் அதில் பேமெண்ட்டு பார்த்து போடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலும் காவேரி வந்து எல்லார்கிட்டையும் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுட்டு, நீங்கள்லாம் போங்க சார் இப்போ பிஸியாக இருக்கார், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாரும் காவேரிகிட்ட வந்து மேடம் ப்ளீஸ் மேடம் எப்படியாவது எங்களுக்கு ஒரு டேட் கொடுத்துருங்க, சாரை வச்சு நாங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் காவேரி கண்டிப்பாக நான் சொன்னால் சார் கண்டிப்பாக கேட்பாரு, நான் கண்டிப்பாக சாரை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கு முன்னாடி உங்கள் நம்பர்லாம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்பர்லாம் வாங்கிடுறாங்க. எல்லோரும் ஆஃபீஸை விட்டு போயிடுறாங்க. இங்கே விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க, ஏங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கங்க, எல்லோரும் பாருங்கள் என்னை நம்பி இவ்வளோ இது நான் வாங்கிட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு என்னை கேட்காம ஏதாவது பண்ணிகிட்ருக்காதுன்னு சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு போக இங்கே காவேரி போய் தாத்தா நான் என்னைய இவர் எவ்வளவு திட்டினாரு, இப்போ இவர் எல்லா இடத்துக்கும் ஃபேமஸ் ஆகிட்டாரு, நிறையா பேர் இவரை மாடலிங்காக கூப்பிடுறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்காக கூப்பிடுறாங்க தாத்தான்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்ல, நான் இவருக்கு தெரியாமல் இவருக்கு நல்லா தான் தாத்தா பண்ணி கொடுத்துருக்கேன், ஆனால் இவருக்கு என்னை எப்படி திட்டுறாரு பார்த்துங்கன்னு சொன்னேன். என்னப்பா விஜய் உண்மையா அப்படின்னு கேட்க, இவர் லூஸ் மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பா தாத்தா, பேசாமல் இருங்க, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்ல, தாத்தா இவருக்கு கம்பெனியில் கிடைக்கிற லாபத்தை விட இதில் நிறையா லாபம் கிடைக்கும் தாத்தா, தயவு செஞ்சு நீங்கள் சொல்லி இவரை நடிக்க சொல்லுங்கள் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச, எப்பா விஜய் இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்ல, தாத்தா பேசாமல் இருங்க தாத்தா, இவன் தான் ஏதோ காமெடி பண்ணுறான்னா அப்படின்னு சொல்ல, தாத்தா ப்ளீஸ் தாத்தா இவர் நடித்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தாத்தா அப்படின்னு சொல்ல, தாத்தா தாத்தாக்காகயாவது நீ இதை பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக பண்ணுற, உன்னைய நான் டிவிலலாம் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நீ கண்டிப்பாக பண்ணுவியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் யோசிக்கிறாரு. யோசிக்கலாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே யோசிக்கிறேன்னு என் பேரன் சொல்லிட்டான், அப்போ கண்டிப்பாக எனக்காக செஞ்சு தான் ஆகுவான், சரியா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்ல, உடனே காவேரியும் உடனே காவேரியும் விஜய் பக்கத்தில் போய் நின்று சூப்பர் விஜய் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்டி பிடித்து பிடிச்சிடுறாங்க விஜயை. விஜயோட இடுப்பில் டக்குன்னு ஒரு ஹக் வேற படு பண்ணிடுறாங்க. இங்கே விஜய் அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாரு. ரொம்ப thanks, நான் சொல்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்டி பிடிக்க, இங்கே தாத்தாவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிற்கிறதையே நான் மறந்துட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா பரவாயில்ல, எங்கிட்ட நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஆமாம் இப்போ எதுக்கு என்னை நீ கட்டி பிடிச்ச அப்படின்னு கேட்க, ஐயையோ இதுக்கு வேற ஒரு பாடம் எடுக்க போறீங்களா, நான் போகிறேன் இங்கே மாடியில் ஏறி ஓட, இங்கே விஜய் கீழே நின்று சிரிச்சிட்ருக்காரு. ஒரு வழியாக விஜய்க்கு காவேரி மேலே கோவம் பறந்தே போயிடுச்சு இந்த ஒரு ஹக்லையே. சொல்லப்போனால் காவேரி சொன்னது ராகினிட்ட உண்மைதான், நான் ஒரு முத்தம் கொடுத்தே என் புருஷனை கரெக்ட் பண்ணிடுவேன், என்னை திட்டுவார்னே நீ நினச்சிட்டு இருக்காத, நீ பாட்டுக்கு கூட கொஞ்சம் கொளுத்தி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு சொன்னது போல் இவங்க கொடுத்த ஒரே ஒரு ஹக்லையே இங்கே நம்ம ஆள் அப்படியே ஆஃப் ஆகிட்டாருன்னே சொல்லலாம். பார்க்கலாம் என்ன விஜய் காவேரி லைஃப்பில் என்னென்ன தான் நடக்குதுன்னு.